இப்போ கல்யாணத்தில் பெண்கள் சாப்பாடு கொடுக்கறது கொடுக்க சொல்லி கட்டளை வந்தும் இல்லை, சுன்னத்தும் இல்லை, வாஜிபும் இல்லை, ஒன்றும் இல்லை. எனவே பெண்கள் அந்த பெண் weetaar saapaadu கொடுக்க வேண்டிய அவசியம் எதுவும் இல்லை. ஆனால் பெண்கள் சாப்பாடு கொடுத்தால், பெண் weetaar சாப்பாடு கொடுத்தால் சாப்பிட்ற ஹராம்னு சொல்றதுக்கு இல்லை. ஏன்னா அவங்க அது அதை அந்த அந்த சாப்பாட்டை ஒரு நாளும் விருப்பம் இல்லாமல் தரல, அல்லது நாங்கள் விருப்பம் இந்த பறிச்செடுக்கிற மாதிரியோ அல்லது களவாட்டுற மாதிரியோ அப்படி ஒன்றும் செய்யலை. அவங்க தாரத்தான் நாங்கள் போய் சாப்பிட்றோம். சாப்பிட்றது ஹராமாகாது. ஆனால் அப்படியான ஒரு ஒரு ட்ரெடிஷனை ஆரம்பிக்கிறது இஸ்லாத்துக்கு மாற்றமானது. அதாவது ஒருவர் அந்த பெண் weetaar சாப்பாடு கொடுப்பது இஸ்லாமிய ட்ரெடிஷன் அல்ல, இஸ்லாமிய பண்புகளுக்கு மாற்றமான ஒன்று, இஸ்லாமிய போக்குக்கு மாற்றமான ஒன்று. எனவே பெண்கள் பெண் weetaar அந்த சாப்பாடை கொடுக்காம இருக்கிறத நல்ல. ஆண்கள் பெண்களுக்கு வீடு ஒழுங்குபடுத்தி கொடுக்கணும்னு சொல்லி அல்லாஹ் தாலா சூரத்து தலாக்கில் சொல்லியிருக்கிறார். சூரத் தலாக்கில் தெளிவாகவே அஸ்கினூஹுன்ன மின் ஹைது சக்கன்தும் மின் உஜிதிக்கும், நீங்கள் உங்களுக்கு வசதி இருக்கிறது போல வசதிக்கேற்ப பெண்களுக்கான வீட்டு வசதிகளை செய்து கொடுங்கள் என்று குர்ஆன் அந்த சூரத்து தலாக்கில் சொல்லியிருக்கு. எனவே ஆண்களோட கடமை தான் அந்த வீடுகளை ஏற்பாடு செஞ்சு கொடுக்கிறது. எனவே இந்த வகையில் பெண்ணுடைய வீட்டில் நிரந்தரமாக தங்க இயலாது. அந்த வீடு ஒன்று இன்னொரு வீடு ஒன்று கட்டிக்கொள்ளும் மட்டும் ஒரு கொஞ்ச காலத்துக்கு, ஒரு அஞ்சு வருஷமோ நாலு வருஷமோ மூன்று வருஷமோ அப்படி ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு மட்டும் சொந்தமாக எடுக்காம, பெண்ணுடைய வீட்டை சொந்தமாக எடுக்காம தங்குறது ஆகுமானது. அப்படி இல்லாமல் நிரந்தரமாக.